கரப்ஷன் என்று தமிழகத்திலே ஊழலாட்சி நடத்தி வருகின்ற அதிமுக அரசை கண்டித்து கொட்டுகின்ற மழையிலும் கொள்கை முழக்கமிட்ட வண்ணம் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அண்ணன் பி நாச்சிமுத்து அவர்களே, அண்ணன் மெட்டல் மணி அவர்களே, சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் பி தீபா அவர்களே, பகுதி கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் பேனா உதயகுமார் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் ஆர் எம் சேதுராமன், நண்பர் வே கோவிந்தராஜ், அண்ணன் S M Sami, Kovai Logu market Manoharan, அண்ணன் பாபா சண்முக சுந்தரம் உள்ளிட்ட கழகத்தினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கின்ற இந்த ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மிகச்சிறந்த செயல் வீரர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் ஈரா பாலவர்களே, ஐம்பத்தி மூன்றாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மிகச்சிறந்த செயல் வீரர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி மு சசிகுமார் அவர்களே, சிறப்புரையாற்றுவதற்காக கழகத்தின் சார்பிலே அறிவிக்கப்பட்டு இங்கு வருகிறது மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாணவரணி செயலாளரும் காஞ்சிபுரத்தினுடைய சட்டப்பேரவை உறுப்பினருமான மறைந்துவிட்ட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த ஐயா சி வி எம் அண்ணாமலை அவர்களுடைய வழியிலே வந்த பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அன்பிற்கினிய சகோதரர் சி வி எம் பி எழிலரசன் அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் எம் வீரகோபால் அவர்களே, தலை சிறந்த வழக்கறிஞர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் பி ஆர் அருள்மொழி அவர்களே, இளைஞரணியைச் சேர்ந்த அன்பிற்கினிய தம்பி கோட்டை அப்பாஸ் அவர்களே, தளபதி இளங்கோ அவர்களே, மாணவரணி ஜே மனோஜ்குமார் அவர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரி சரஸ்வதி புஷ்பராஜ் அவர்களே, சகோதரி கனிமொழி அவர்களே, மேரி ராணி அவர்களே, வழக்கறிஞர் நண்பர் மயில் வாகனன் அவர்களே, நண்பர் ரவிச்சந்திரன் அவர்களே, தொண்டரணியைச் சேர்ந்த கண்ணன் அவர்களே மற்றும் மாணவரணியைச் சேர்ந்த தம்பிகள் கா மனோகர், வெங்கடேஸ்வரன், கருப்புசாமி, வீரகுமார், தீபக் பாபு, சதீஷ்குமார் உள்ளிட்ட நண்பர்களே, இன்னும் நிறைய பெயர்கள் இருக்கிறது, சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மழை கடுமையாக பெய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற அன்பிற்கினிய காந்திபுரம் பகுதி கழகத்துடைய துணை செயலாளர் தங்கராஜ் அவர்களே, குழுமி இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. ஆறு மணியிலிருந்து ஐந்தரை மணியிலிருந்து ஐந்தே முக்கால் மணியிலிருந்து இப்பொழுது மழை கடுமையாக திரட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு சில செய்திகளை மட்டும் தலைப்புச் செய்திகளாக நான் குறிப்பிட்டு விடைபெற்றுக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனக்கு பின்னர் உரையாற்றவிருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் சி வி எம் பி எழிலரசன் அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே உரையாற்றுவார். அவர் சட்டப்பேரவை உறுப்பினர் மட்டுமல்ல, வழக்கறிஞர். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய ஏற்கனவே நான் குறிப்பிட்டு சொன்னதைப் போல முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் அன்பிற்குரிய ஐயா சி வி எம் அண்ணாமலை அவர்களுடைய வழியிலே வந்த மிகச்சிறந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட இயக்கத்தினுடைய அந்த பாரம்பரிய குடும்பத்திலே வந்த ஒரு மிகச்சிறந்த சொற்பொழிவாளர் அண்ணன் எழிலரசன் அவர்கள் அவர் உரையாற்றவிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டில் சுருக்கமாக அதுவும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியும் ஓ பி எஸ் பற்றியும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற அமைச்சர்களை பற்றியும் நம்முடைய அன்பிற்கினிய நண்பர் அண்ணன் எழிலரசன் அவர்கள் உரையாற்றுவார்கள். என்னை பொறுத்தமட்டில் தமிழ்நாட்டுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு சில வினாக்களை மட்டும் இந்த நேரத்தில் கேட்டு நான் விடைபெற்றுக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் கோவை மாவட்டத்திலே தொடர்ந்து கடந்த எட்டாண்டு காலமாக இந்த தமிழகத்துடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு உள்ளாட்சித்துறை செம்மையாக நடைபெறுகிறதா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. அதற்கு உதாரணம் வேறு எங்கேயுமே போக வேண்டியதில்லை. நம்முடைய கோவை மாநகராட்சி எடுத்துக்கொண்டாலே போதும். தெருக்கள் அனைத்தும் சாக்கடைகள் மலை போல் குவிந்து இன்றைக்கு தெருக்கள் நாறிக்கொண்டிருக்கிறது. சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் பல நோய்கள் இன்றைக்கு பரவக்கூடிய அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால் கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான அறுநூறு ஏக்கர் நிலம் நமக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய வெள்ளலூரிலே இருக்கிறது. அந்த வெள்ளலூரில் இருக்கக்கூடிய திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அந்த அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்பிலே சுமார் இரண்டு லட்சம் டன் குப்பைகள், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்தாயிரம் அல்ல, இரண்டு லட்சம் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. அதை சரி செய்வதற்கு, அதை அப்புறப்படுத்துவதற்கு, அந்த மண் விஷமாக மாறிக்கொண்டிருப்பதை தடுப்பதற்கு வேலுமணிக்கு வக்கு இருக்கிறதா, வகை இருக்கிறதா என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இங்க மாநகராட்சியில மாநகராட்சி நிர்வாகமா நடக்கிறது இல்லை. மாநகராட்சி ஏதோ ஒரு தனியார் நிறுவனம் போல அந்த நிறுவனத்தில் வந்து எஸ் பி வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர் வந்து ஒரு எம்டி போல, அவருடைய சகோதரர்கள் இயக்குநரை போல இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஒரு தனியார் கம்பெனியை போல மாநகராட்சி நிர்வாகத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்கள் விதிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் பகிரங்கமாக இந்த மேடையிலே நான் குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை யாராவது மறுக்க முடியுமா? கோவை மாநகராட்சியில் ஐந்து மண்டலங்கள் இருக்கிறது. கோவை மாநகராட்சியிலே ஐந்து மண்டலங்கள் இருக்கிறது, நூறு வட்டங்கள் இருக்கிறது. இருபது இருபது வட்டங்களாக ஐந்து மண்டலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்து மண்டலங்களிலே நான்கு மண்டலங்களை புறந்தள்ளிவிட்டு வேலுமணியினுடைய சொந்த தொகுதியான தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்ட கோவை தெற்கு மண்டலத்திற்கு மட்டும் கிட்டத்தட்ட இந்த மூன்றாண்டு காலமாக ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக டெண்டர்கள் பல்வேறு கட்டுமான பணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு வேலுமணி அவர்கள் மேடை போட்டு மறுத்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? இதைத்தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் சொன்னா சொல்லிட்டே போலாம். மாநகராட்சியிலே இணைய வழியிலே ஆன்லைன்ல டெண்டர்கள் முடிவு செய்யப்படுகிறதான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. ஆன்லைன் வந்து ஒப்புக்கு வச்சிருக்கிறாங்க. அதில் யார் விண்ணப்பித்தாலும் சரி, ஆன்லைன் சொன்னா இந்தியாவில யார் வேணாலும் எந்த மாநிலத்தில இருந்து எந்த நகரத்துல குக்கிராமத்தில் இருந்து கூட இணைய வழி மூலமாக டெண்டர் போடலாம். ஆனால் அதை கடைபிடிக்கிறார்களான்னு கேட்டால் கடைபிடிப்பது கிடையாது. டெண்டர் போடலாம், ஆனா டெண்டர் போட்டு பல சர்டிபிகேட் ஆவணங்கள் எல்லாம் கொடுப்பதற்கு மாநகராட்சியுடைய அதிகாரிகளை நாடி வந்தால் மாநகராட்சியிலே எழுதப்படாத சட்டம் அங்கு சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன சட்டம் என்று சொன்னால், முதல்ல போய் அமைச்சருடைய சகோதரர் போய் பார்த்துட்டு வாங்க. பகிரங்கமாகவே சொல்லுகின்றேன், அவருடைய சகோதரர் அவருடைய அன்பன் அண்ணன் அன்பரசனை பார்த்து விட்டு வாருங்கள், அப்பதான் உங்களுக்கு டெண்டர் தர முடியும், இல்லைன்னா டாக்குமெண்ட் எதுவுமே நாங்கள் வாங்க மாட்டோம் என்று சொல்லி பகிரங்கமாக மாநகராட்சியில எழுதப்படாத சட்டமாக இன்றைக்கு அனைத்து விதிகளையும் புறந்தள்ளிவிட்டு தான் ஒரு தனியார் நிறுவனத்துடைய எம்டிஏ போல செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே பகிரங்கமாக நான் குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் அவருடைய அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய K C K engineering, P Senthil and Co, P Senthil and Co யாருடைய நிறுவனம்? உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவருடைய சொந்த சகோதரருடைய பெயரில் இருக்கக்கூடிய நிறுவனம் தான் பி செந்தில் அன்கோ என்ற நிறுவனம். அதே போலவே வரதன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்படி கிட்டத்தட்ட ஏழு எட்டு கம்பெனி இருக்குது. இந்த ஏழு எட்டு கம்பெனிகள் மூலமாகத்தான் இன்றைக்கு தமிழகத்திலே பல இடங்களில் இது போன்ற பல்வேறு டெண்டர்களை எடுத்து அதிலே பல விதிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு குறைந்த விலைக்கு குறைந்த ஒப்பந்த புள்ளி என்று போட்டு இவங்க பிக்ஸ் பண்ற ரேட்டு தான், சிங்கிள் டெண்டர் மட்டும்தான் இவங்க வந்து அனுமதிக்கின்றார்கள். இப்படி பல்வேறு முறைகேடுகள் இன்றைக்கு கோவை மாநகராட்சியில் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதற்கு ஒரே காரணம் இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் தான். நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. இரண்டே இரண்டு முக்கியமான திட்டங்களை மட்டும் உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி விடைபெற்றுக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். இப்படி ஒரு புறத்துல டெண்டர் புறா கொடுக்கிறார். அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட், தெருவிளக்குகள், இந்த நகரத்துல கிட்டத்தட்ட நூறு வட்டத்துல இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட தெருவிளக்கு எரியறதே கிடையாது. ஆனா அந்த தெருவிளக்கு எரிவதாக கணக்கு காட்டி அந்த பணங்கள் எல்லாம் மாநகராட்சியிலிருந்து எடுக்கப்படுகிறது. நான் மாநகராட்சியுடைய துணை மேயராக இருந்த நேரத்தில் அன்பிற்குரிய நம்முடைய கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் இதே கோவை மாநகராட்சியில கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் பக்கம் டெபாசிட் இருந்தது. இன்றைக்கு டெபாசிட் இருக்கா? லோன்ல போயிட்டு இருக்கு இன்றைக்கு மாநகராட்சி. மாநகராட்சியிலே கடந்த இரண்டாண்டு காலமாக பல்வேறு கட்டுமான பணிகள் புரிந்த எந்த கட்டுமான ஒப்பந்ததாரர்களுக்கும் இதுவரை பணம் கொடுக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல மாநகராட்சி ஒப்பந்ததாரர்களுக்கு கடன் தர வேண்டும் என்ற குற்றச்சாட்டை பகிரங்கமாக நான் சொல்ல விரும்புகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதற்கு உண்டான நிதியிலே ஒதுக்கினார்கள். எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்களும் அதை போலவே மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து அந்த நானூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் அந்த திட்டம் இன்றளவுக்கு முடிக்கப்பட்டிருக்கிறதா கேட்டால் முடிக்கப்படவில்லை. அதற்கு காரணம் மாநகராட்சியில வருவாய் இல்லை, நிலையான ஆட்சி தமிழகத்திலே கிடையாது, உள்ளாட்சி தேர்தல் நடக்கல. இது போன்ற பல்வேறு நிலைமைகளில் இன்றைக்கு மாநகராட்சி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில கூட பார்த்தீங்கன்னா சூயஸ் என்ற ஒரு தனியார் நிறுவனத்திற்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் மாநகர மன்றம் இல்லை, இந்த மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட மக்களிடத்தில் எந்த விதமான கருத்து கேட்பு கிடையாது, சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் கருத்து கேட்பு கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழைத்து பேச கிடையாது. இந்த மாநகரத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் மீது அவர்களை அழைத்து பேசுவதற்கு இந்த அரசுக்கு வக்கில்லை. ஆனால் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அந்த திட்டத்தை ஒரு ஆண்டு திட்ட ஆய்வு, நான்கு ஆண்டுகள் கட்டு நான்கு ஆண்டு கட்டுமான பணிகள், இருபத்தி ஓரு ஆண்டுகள் மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய குடிநீர் பராமரிப்பு பணிகளை சூயஸ் என்ற தனியார் நிறுவனம் பராமரிக்கும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கின்றார். நான் திரு எஸ் பி வேலுமணி அவர்களை பார்த்து கேட்கின்றேன், மாநகர மக்களிடத்திலே கருத்து கேட்காமல், சட்டமன்றத்திலே இது பற்றி விவாதிக்கப்படாமல், யாரிடத்திலுமே பேசாம, மாநகராட்சியில சாதாரணமா பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அந்தந்த கூட்டங்களிலே, அதாவது அஞ்சு லட்சத்துக்கு உள்ள இருந்தா மண்டல கூட்டங்களிலே விவாதித்து நிறைவேற்ற வேண்டும். அதற்கு மேல் பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் என்று சொன்னால் நிலைக்குழுக்களில் ஸ்டாண்டிங் கமிட்டியில வந்து விவாதிக்க வேண்டும். அதற்கு மேல்தான் மாமன்றத்தில் விவாதிக்கணும். ஆனால் மூவாயிரத்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எந்த விதமான விவாதமும் இல்லாமல், யாரிடத்திலும் கலந்தாலோசிக்காமல் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திட்டத்தை மாநகர மாநகர மக்களுடைய வரிப்பணத்திலே அந்த திட்டத்தை சூயஸ் என்ற தனியார் நிறுவனத்திற்கு எஸ் பி வேலுமணி அவர்களே நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களே, அந்த பணம் யாருடைய அப்பன் வீட்டு பணம் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டி சீர்மிகு நகரம், அந்த சீர்மிகு நகரத்தை பற்றி தெளிவான வெள்ளை அறிக்கை இந்த நகரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதா நான் கேட்க விரும்புகின்றேன். எஸ் பி வேலுமணி அவர்களை பார்த்து யாருக்குமே என்ன திட்டம்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த திட்டத்திலே பல்வேறு முறைகேடுகள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி ராஜ் அவருடைய அவருடைய மகளை சிஇஓ தலைமை செயல் அலுவலர் என்ற பதவியிலே பணியமர்த்தினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் மாவட்ட கழகத்தின் சார்பில் முதன் முதலாக நாங்கள் எதிர்ப்பினை நாங்கள் பதிவு செய்தோம். ஒரு காலம் அந்த பெண்மணியை சிஇஓ போஸ்ட்ல போடக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது என்று சொல்லி மாநகராட்சியிலே ஆணையாளரை நேரடியாக சந்தித்து நான் கடும் கண்டனத்தை நான் தெரிவித்தேன். அதற்கு பிறகு பல்வேறு கட்சிகள் கண்டனத்தை தெரிவித்தன. அந்த அம்மையாரை எடுத்துவிட்டு இன்னைக்கு மருமகன் யாரை போட்டிருக்காங்கன்னே தெரியல. இவைகளை எல்லாம் சுட்டிக்காட்டுவதற்கு காரணம், இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த மாநகராட்சியை மட்டுமல்ல தமிழகத்தை சுரண்டி கொள்ளையடிக்கின்ற கூட்டமாக அதிமுக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இறங்கி இருக்கிறது. அதை விரட்டி அடிப்பதற்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற கூட்டங்களை மக்கள் மத்தியிலே நடத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த தமிழகத்திலே நிலையான ஆட்சியை தருவதற்கு இளைய வானம்பாடிகளின் இளைய கூட்டில் சிறகடித்து பறக்கிற செங்குட் பறவை வணக்கத்திற்குரிய லட்சிய தளபதி, நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், இன்னும் சொல்ல போனால் நாளைய தமிழகத்தின் ஒரே முதலமைச்சர் தளபதி அவர்கள் தான். அவருடைய தலைமையிலே அணிதிரண்டு வாருங்கள். நிச்சயமாக எதிர்காலத்திலே இந்த கொங்கு மண்டலம் பத்துக்கு பத்து பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, எஸ் பி வேலுமணி அவர்கள் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் தொண்டாமுத்தூர் தொகுதி உள்பட பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி முரசு கொட்டுவது நிச்சயம் நிச்சயம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து இன்னைக்கு இந்த கூட்டம் நடந்திருக்குது. நாளை மாலை சரியாக ஆறு மணிக்கு வந்து வடவள்ளி பேருந்து நிலையத்திற்கு அருகிலே தலைமை கழகம் அறிவித்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கும் நீங்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டு அந்த கூட்டத்திலே பல்வேறு ஊடகங்களிலே செய்தியாளர்களோடு நேர்பட பேசும் நிகழ்ச்சியிலே பேசுகின்ற கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் என்ற மிகச்சிறந்த சொற்பொழிவாளர் உரையாற்ற வருகின்றார்கள். அந்த வடவள்ளி பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் அத்தனை பேரும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு நம்முடைய கழக மாணவரணி செயலாளர் அண்ணன் எழிலரசன் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே உரையாற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.